ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா நம்ம திருச்செந்தூரில் தான் இருக்கோம். என்ன விசேஷத்துக்காக வந்திருக்கோம்னா நம்ம வந்துட்டு இருமுடி கட்டுறதை பார்க்குறதுக்காக வந்திருக்கோம். எப்படி இருக்குன்னு வாங்க போய் பார்க்கலாம். என்ன ஃபங்க்ஷனுக்காக வந்திருக்கோம்னு உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். நம்ம இருமுடி கட்டி நம்ம வீட்டிலேருந்து நம்ம சகோதரர் ஐயப்ப கோயிலுக்கு போகிறதா அம்சம் பண்ணியிருந்தாங்க. சரி, நம்மளால் முடிஞ்சது எதாவது செஞ்சுருவோம் அப்படின்ட்டு நெய் ஊற்றுறதுக்காக நம்மளை கூப்பிட்டுருந்தாங்க பார்த்துக்கோங்க. சரின்னு நான் வேகமாக வேலையை முடிச்சுட்டு நாங்கள் எல்லாம் கிளம்பி வீட்டோட நாங்கள் எங்கள் அம்மா எங்கள் அப்பா எல்லோரும் நாங்கள் கிளம்பி இந்த இப்போ ஊற்றுறாங்கல்ல இந்த நெய் தேங்காய் வந்துட்டு அங்கே போய் தான் உடைப்பாங்களாம். அது எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா அந்த நெய் எப்படி கட்டியாக இருக்குமோ அதே மாதிரி கட்டியாக தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஆனால் ஊற்றும் போது எவ்வளோ லிக்யூடாக இருக்கோ அதை விட அது வந்துட்டு அங்கே கட்டியாக இருக்கணுன்ட்டாங்க. சொல்ல மறந்துட்டேன், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஒரு லைக்கை போட்டுக்கோங்க. எவ்வளோ இதுதான் அந்த கருப்பசாமி, இவங்க காவலை வச்சு தான் நம்ம அங்கே போய்கிட்டு இருக்காங்க பார்த்துக்கோங்க. நம்ம இருமுடி பக்தர்கள் எல்லாருமே கிட்டத்தட்ட நம்ம செட்டில் வந்துட்டு ஒரு 53 பேர்கிட்ட இருக்காங்க. அதாவது ஒரு பஸ்ஸுக்கு ஃபுல்லாக இருக்கும் பார்த்துக்கோங்க ஆட்கள். அந்த 53 பேர்த்துக்கு கட்டி முடிக்கிற கிட்டத்தட்ட ஒரு 10, 11, 11:30 மணிக்கிட்ட ஆயிடுச்சு பார்த்துக்கோங்க. பாவம் தான் குருசாமிலாம் ரொம்ப கஷ்டப்பட்டு தான் கட்டிகிட்டு இருந்தாங்க. வேர்த்து விறுவிறுத்து இதாகி போச்சு. எப்போவுமே இல்லாத பட்சத்தில் அந்த ஐயப்பர் வந்துட்டு எப்பவும் சிரித்த மேனிக்கே இருப்பார் பார்த்துக்கோங்க. இங்கே மட்டும் ரொம்ப அழகாக இருக்கும் பார்த்துக்கோங்க. அதுக்கேற்ற மாதிரி பஜனையும் பயங்கரமாக வச்சுருப்பாங்க. நம்ம செட்டில் வந்துட்டு வருஷம் வருஷம் நாங்கள் இதை போய் பார்க்க இதுக்காகனே போய் பார்க்க போவோம். இன்றைக்கி நைட்டு கோயில் கிளம்புறாங்கன்னா நம்ம கோயில் போயிட்டு வர்ற பக்தர்கள் எல்லாத்துக்கும் இன்னும் ஒரு 4 நாள் கிட்ட ஆயிரும். அதாவது 2ஆம் தேதி கிளம்புறாங்கன்னா 6ஆம் தேதி தான் வருவாங்க. 6ஆம் தேதி மிட் நைட்டாக ஆயிரும் பார்த்துக்கோங்க. அவங்க இப்போ குருசாமி வந்துட்டு ரொம்ப பக்குவமாக கோயில் கூப்பிட்டு போயிட்டு வருவாங்களாம். போகிற பாதையில் யானை, இவங்களே 2-3 வாட்டி யானைகள்லாம் பார்த்துருக்காங்களாம். யானை வந்துட்டு எதுவுமே பண்ணாதுன்னு சொல்கிறாங்க. நம்மளுக்கு இது வரைக்கும் தெரிஞ்சதில்லை. உங்கள் இதில் வந்துட்டு நீங்கள் யாராவது போய் பார்த்துருந்தீங்க யானையை அப்படி சப்போஸ் பார்த்துருந்தீங்கன்னா ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். அது அந்தளவுக்கு ஐயப்பர் ஒன்றும் பண்ண விட மாட்டார் அப்படின்னு நம்மளுக்கு ஒரு தகவல் இருக்குது. ஐயப்பர் கோயிலில் எவ்வளோ கூட்டம் இருக்குதுன்னுட்டு உங்களுக்கு ஒரு வீடியோ போட்டு விட்றேன். அதனால் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு வீடியோவில் நல்ல ஒரு பதிவோடு உங்களை சந்திக்கிறேன் மீண்டும். நன்றி, வணக்கம்.